Thirumarai Neram, Bible Hour, presented by the National Bible College. கிறிஸ்துவின் சபையார் உங்களை வாழ்த்துகிறார்கள்.
வாழ்த்துக்கள் திருமறை நேரம் நேயர்களே, ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்திலே உங்கள் யாவரையும் அன்போடே வரவேற்கிறேன். எபேசு சபை குறித்து படிக்கிறோம். வெளிப்படுத்தின விசேஷ புத்தகத்திலிருந்து இந்த எபேசு சபையை பற்றிய விவரங்களை நாம் கொஞ்சம் கொஞ்சமாக தெரிஞ்சுக்கிட்டு வர்றோம். இன்றைக்கி நாம் கவனிக்க போகிற விஷயம் என்னென்னா, அந்த எபேசு சபையில் மூன்று ஆண்டுகளுக்கு மேலாக பவுல் அங்கேயே இருந்து ஊழியம் பண்ணிட்டு அங்கேருந்து விடைபெற்று வெளியே வர்றார். அப்போது அந்த மூப்பர்களை அழைத்து அவர்களோட பேசுகிறார். அப்பொழுது ஒரு விஷயத்தை சொல்கிறார். அவர்களுக்கு தேவனுடைய ஆலோசனைகள் எல்லாவற்றையும் தான் சொல்லிவிட்டதாக, நிறைவான அந்த ஆலோசனைகளை சொல்லிவிட்டதாக சொல்கிறார். இது ரொம்ப கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம். காரணம், இனி உங்கள் இரத்த பழிக்கு நான் ஆள் இல்லை என்ற அளவுக்கு சொல்லிட்டார். அப்படியானா நாம் கிறிஸ்துக்குள்ளே கீழ்ப்படிந்து தேவனுடைய ஆலோசனைகளை கேட்டுக்கிட்டே வர்றோமே, கேட்குற அளவுக்கு நம்முடைய வாழ்க்கையில் சரியாக நடக்கிறோமா? ஊழியக்காரன் நம்முடைய இரத்த பழிக்கு ஆளாக முடியாது. காரணம், அவங்க கர்த்தருடைய வார்த்தையிலேருந்து எடுத்து சொல்லிடுறாங்க. இதுதான் இப்படி தான் நடக்கணும் அப்படின்றத நமக்கு சொல்லிடுறாங்க. கிறிஸ்துக்குள்ளே எப்படி வரணும், கிறிஸ்துக்குள்ளே எப்படி தொழுது கொள்ளணும், கிறிஸ்துக்குள்ளே எப்படி வாழணும், கொடுக்கணும், குடும்பத்தில் எப்படி இருக்கணும், எல்லாமே நமக்கு சொல்லிக் கொடுத்துனே தான் இருக்கிறாங்க. நாம் அநேக நேரங்களில் சுற்றி இருக்கிற மனிதர்களெல்லாம் பார்த்து நம்ம எவ்வளோ மேலுன்ற மாதிரி நம்மளையே நாம் எடை போட்டு மிஞ்சி எண்ணமுள்ளவர்களாக எண்ணி கெட்டு போகிறோம். இது எபேசு மக்களுக்கு எல்லா தேவ ஆலோசனைகளையும் பரிபூர்ணமாக சொல்லப்பட்டது. அவங்க கேட்டாங்க. அவங்க ரொம்ப நிறைவான வளர்ச்சியை நோக்கி வளரணும். ஆனால் அவங்கக்கிட்ட என்ன பிரச்சனை வந்தது, இதை தான் நாம் கவனிக்க போகிறோம் தொடர்ந்து. அதனால் நீங்கள் இந்த புத்தகத்தை, எபேசியர் நிருபத்தையும் நீங்கள் கூடவே கூட படிச்சிங்கன்னா ரொம்ப பிரயோஜனமாக இருக்கும் ரெண்டு மூணு நாளைக்கு. ஏன்னா அப்போ தான் அங்கே பவுல் எழுதின பொழுது ஆவியானவர் அங்கே என்னெல்லாம் சொன்னார் அவங்களுக்கு அப்படின்றதையும் நீங்கள் ஒப்பிட்டு பார்க்கலாம். ரொம்ப ஆவலாக, ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். நீங்கள் படித்து பாருங்களேன். செய்திக்கு போகலாங்களா? இந்த நாளில் நம்முடைய செய்தியாளர் தேசிய வேதாகம கல்லூரியினுடைய கல்வித்துறை தலைவர் டாக்டர் பீட்டர் சாலமன் ஐயா அவர்கள்.
வணக்கம் திருமறை நேர நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த புதிய நாள் வாழ்த்துக்கள். நம்முடைய நிகழ்ச்சி நடுநிலைமையானது. இது ஒரு சேட்டலைட் பைபிள் ஸ்கூல். உலகத்தில் நீங்கள் எந்த ஒரு பகுதியில் இருந்தாலும் வேதாகமத்தை படிக்கும் மாணவர்களாக உங்களை மாற்றுவது என்னுடைய லட்சியமும் என்னுடைய ஜெபமுமாக இருக்கிறது. இந்த நாட்களில் வெளிப்படுத்தல் விசேஷம் என்ற புத்தகத்திலிருந்து நற்செய்தி நாம் கேட்டு வருகிறோம்.
அந்த வகையில் நேற்று எபேசு சபை எவ்விதமாக துவங்கப்பட்டது என்று பார்த்தோம். அந்த சபை நாளுக்கு நாள் பெருகிய போது அவர்கள் மத்தியிலே நடந்த சம்பவங்கள் என்ன என்பதை இன்றைக்கு நாம் கவனிக்க இருக்கிறோம். வெளிப்படுத்தல் இரண்டாவது அதிகாரம் பக்கம் முன்னூற்றி முப்பத்தி நான்கு இரண்டாம் வசனம் பாருங்கள். உன் கிரியைகளையும் உன் பிரயாசத்தையும் உன் பொறுமையையும் நீ பொல்லாதவர்களை சகிக்க கூடாமல் இருக்கிறதையும் அப்போஸ்தலர் அல்லாதவர்கள் தங்களை அப்போஸ்தலர் என்று சொல்கிறதையும் நீ சோதித்து அவர்களை பொய்யர் என்று கண்டு அறிந்ததையும் நீ சகித்து கொண்டிருக்கிறதையும் பொறுமையா இருக்கிறதையும் என் நாமத்து நிமித்தம் இளைப்படையாமல் பிரயாசப்பட்டதையும் அறிந்திருக்கிறேன். அன்பான சகோதரர்களே, உங்களை பற்றி என்னை பற்றி கிறிஸ்து இப்படிப்பட்ட ஒரு சாட்சியை கொடுப்பாரா? உங்களுக்கு இப்படிப்பட்ட சாட்சி இருக்கிறதா? உங்கள் போதகருக்கு இந்த சாட்சி இருக்கிறதா? உங்களுடைய சபையில் இப்படிப்பட்ட ஒரு பேச்சு இருக்கிறதா? பாருங்கள், உன்னுடைய பிரயாசத்தை, கிரியையை, பொறுமையை, சகிக்கும் தன்மையை நான் அறிந்திருக்கிறேன் என்று சொல்லுகிறார். I know your work, I know your labour, I know your patience, I know your perseverance. என்ன சாட்சி பாருங்க. கர்த்தருக்கென்று இந்த மக்கள் இருந்திருக்காங்க. ஒரு ஆச்சரியமான தகவல், அப்போஸ்தலர்கள் அல்லாதவர்களை அவர்கள் பொய்யர் என்பதை நீ சோதித்து அறிந்திருக்கிறாய் என்பதை நான் அறிந்திருக்கிறேன். சகோதரர்களே, இந்த புத்தகம் எழுதப்பட்ட காலத்தில், அதாவது முதல் நூற்றாண்டு காலத்தில் பனிரெண்டு அப்போஸ்தலர் இருந்தாங்க. அதில் கடைசி அப்போஸ்தலர் யோவான் பத்முத்தீவில் இருக்கார். எத்தனை அப்போஸ்தலர் மொத்தம்? சில பேருக்கு அப்போஸ்தலர்கள் என்ற ஒரு ஜாதி அல்லது ஒரு அமைப்பு அல்லது ஒரு அதிகாரம் வளர்ந்து வருகிறது என்று நினைக்கிறாங்க. அப்போஸ்தலர்கள் நமக்கு அஸ்திவாரமாக இருக்காங்க. எபேசியர் இரண்டாவது அதிகாரம் இருபதாவது வசனம், பக்கம் இருநூற்றி அறுபத்தஞ்சு. அப்போஸ்தலர் தீர்க்கதரிசிகள் என்பவர்களுடைய அஸ்திபாரத்தின் மேல் கட்டப்பட்டவர்களுமாய் இருக்கிறீர்கள், அதற்கு இயேசு கிறிஸ்து தாமே மூலைக்கல்லாய் இருக்கிறார். அப்போது இன்றைய காலத்தில் நாம் அப்போஸ்தலர்களுடைய அஸ்திவாரத்தின் மேலே தான் இருக்கோம். அப்போ புதுசாக இன்றைக்கி ஒரு ஆள் அப்போஸ்தலர்னு சொன்னால் அவனை எந்த அஸ்திவாரத்தின் கீழே கொண்டு போய் வைக்கிறது? இயேசு சிலுவிலே மரித்த போது அவர் மூளைக்கல்லாக இருக்கிறார். அப்போஸ்தலர்கள் கிறிஸ்துவுக்காக இரத்த சாட்சிகளாய் மரித்த போது அவர்கள் அஸ்திவாரங்களாக மாற்றப்பட்டு விட்டார்கள். அப்படி இருக்கும்போது இன்றைக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா தெருவுக்கு ஒரு அப்போஸ்தலர் இருக்கிறார். அப்போஸ்தலர் என்று சொல்கிற அளவுக்கு துணிச்சல் நிறைந்த முப்பது வயது மனிதர்கள் இன்றைக்கு தொலைக்காட்சியில் இருக்கிறத நம்ம பார்க்கிறோம்.
முதல் தகுதி அப்போஸ்தலர்களுக்கு இயேசுவை நேரடியாக கண்ட சாட்சிகள். இன்றைக்கி யாராவது இருக்க முடியுமா? இருந்தால் அவனுக்கு ரெண்டாயிரம் வயசு. ஏன்னா இயேசு நேரில் பார்த்தாலும் இன்றைக்கி இருக்கிறாருன்னா அவருக்கு ரெண்டாயிரம் வயதாக இருக்க வேண்டும். இந்த பைபிளே படிக்காத ஆள்லாம் தன்னை அப்போஸ்தலர் என்று சொல்கிறார், பிஷப் என்று சொல்கிறார். ஏன் இருக்கக்கூடாதா? நாங்கள் அப்போஸ்தலர் சபை, எங்கள் பாஸ்டர் ஒரு அப்போஸ்தலர் தான் அப்படின்னு நீங்கள் சொல்லிக்கலாம். அதனால தான் உங்களை மதம்னு நாங்கள் சொல்கிறோம், நீங்கள் மார்க்கம் கிடையாது. வெளிப்படுத்தல் இருபத்தி ஓராம் அதிகாரம் பதினாலாவது வசனம், பக்கம் முன்னூற்றி ஐம்பத்தி நான்கு. நகரத்தின் மதிலுக்கு, கையில் பேனாந்த அடிக்கோடிடுங்கள், பனிரெண்டு அஸ்திபார கற்கள் இருந்தன. எபேசியர் ரெண்டு இருபதுல வாஸ்தவம், அப்போஸ்தலர்கள் அஸ்திவாரங்களாக இருக்கிறார்கள். நகரத்தின் மதிலுக்கு பனிரெண்டு அஸ்திவார கற்கள் இருந்தன. அவைகள் மேல் ஆட்டுக்குட்டியானவருடைய, பேனால் அடிக்கோடிடுங்கள், பனிரெண்டு அப்போஸ்தலருடைய பன்னிரண்டு நாமங்களும் பதிந்திருந்தன. அப்போ மொத்த அப்போஸ்தலர்கள் எவ்வளவு என்பதை நாம் ஒரு கேள்வியாக மாற்றும்போது நம்முடைய அபிப்பிராயங்களையோ ஆலோசனைகளையோ விருப்பங்களையோ அல்லது பாஸ்டர் நமக்கு சொல்லிக் கொடுத்த மூளைச்சலவை போதனைகளையோ ஏற்றுக்கொள்ளக்கூடாது. There are only twelve apostles. There are only twelve doors. There are only twelve foundations. அந்த அஸ்திவார கற்கள் மீது அப்போஸ்தலருடைய நாமங்கள் அப்படின்னா பெயர்கள் பதிவு செய்யப்பட்டிருக்குதாம். இப்போ சொல்லுங்க, எங்கள் அப்போஸ்தலர் பம்பாயில் இருக்கார், எங்கள் அப்போஸ்தலர் ரோமில் இருக்கார், கோயம்புத்தூரில் இருக்கார், அமெரிக்காவில் கலிபோர்னியாவில் இருக்கார், இப்படி தான் நீங்கள் பேசுகிறீங்க. இன்றைக்கி போகிற ஒரு ஆள்லாம் தன்னை அப்போஸ்தலன்னு சொல்கிறாரு. அப்போஸ்தலனுக்குரிய எந்த தகுதியும் அவர்களுக்கு கிடையாது. இன்றைக்கி நாம் அப்போஸ்தலருடைய உபதேசத்தின்படி ஊழியங்களை நம்ம செய்யலாம், அவ்வளோதான். We can have the apostolic doctrine and follow Christ. அவ்வளோதான். அப்போஸ்தலருடைய ஊழியத்தை நாம் கை கொள்ளாமே தவிர நாம் அப்போஸ்தலராக மாறிவிட முடியாது. நான் அமெரிக்காவில் படித்த அப்போஸ்தலர், அமெரிக்காவில் படித்த அப்போஸ்தலர், அமெரிக்காவில் படித்தா கூட ஒரு ஊழியக்காரனாக நான் யாருமே மாற முடியாது. கர்த்தரால் அழைக்கப்படாத எந்த ஒரு மனுஷனும் ஊழியக்காரராக மா மாற முடியாது. நீங்கள் ஒன்றா பைபிள் படிக்கலாம், ஒரு கல்வியாக அதை கற்கலாமே தவிர நீங்கள் வாட்ச் கட்டிக்கிறதுனால டைம் உருவாக்கிட முடியுமா என்ன? டைம் வந்து தேவனுடையது. கையில் இருக்க வாட்ச் மனுஷன் கண்டுபிடிச்சது. வாட்ச் இருக்கிறதுனால உங்களுக்கு டைம்ன்றது உங்களுடையதாக மாறிவிட முடியாது. அது மாதிரி படித்ததுனால நான் வந்து ஊழியக்காரன் சொல்லிட முடியாது. அதனால் அப்போஸ்தல பட்டத்தை நான் வாங்கினேன், ரெண்டாயிரம் ரூபாய் கொடுத்து இந்த பிராடு பசங்க இதெல்லாம் வித்துட்டு இருக்கானுங்க. எல்லாரும் அப்போஸ்தலர் கிடையாது. ஒன்று கொரிந்தியர் பன்னிரெண்டாவது அதிகாரம் இருபத்தி ஒன்பதாவது வசனம், பக்கம் இருநூற்றி முப்பத்தி ஒன்பது. எல்லாரும் அப்போஸ்தலர்களா? ஒரு கேள்வி கேட்கிறார். ஆக அப்போஸ்தலர்கள் வாழ்ந்த காலத்திலேயே அப்போஸ்தலர்கள் இந்த கேள்வி கேட்கிறாங்க, எல்லாரும் அப்போஸ்தலர்களா? அப்போ முதல் நூற்றாண்டு காலத்தில் அப்போஸ்தலர் வாழ்ந்த காலத்திலேயே அப்போஸ்தலர் அல்லாதவர்கள் ஊரை ஏமாற்ற, மக்களை ஏமாற்ற அப்போஸ்தல பட்டத்தை அவர்கள் பெற்றுக்கொள்ள விரும்பி இருக்கிறார்கள். ரெண்டு கொரிந்தியர் பதினோராவது அதிகாரம் பக்கம் இருநூற்றி ஐம்பத்தி நான்கு, பதிமூன்று முதல் படிக்கிறேன், கவனிச்சு பாருங்க. அப்படிப்பட்டவர்கள் கள்ள அப்போஸ்தலர்கள். கள்ளம்னா என்னது? திருடு, திருட்டு பசங்க. நான் சொன்னால் உங்களுக்கு வருத்தமாக இருக்குது, பைபிள் அப்படி தான் போட்டிருக்கு. அப்படிப்பட்டவர்கள் கள்ள அப்போஸ்தலர்கள், கபடமுள்ள வேலையாட்கள், பேனால அடிக்கோடிடுங்கள், கிறிஸ்துவனுடைய அப்போஸ்தலரின் வேஷத்தை தரித்து கொண்டவர்களாக இருக்கிறார்கள். போலீஸ் உடுப்பு எடுத்து ஒரு ஆள் போட்டுக்கிறதுனால போலீஸ்காரன் ஆகிட முடியுமா? பதினாலாம் வசனம் பாருங்கள். அது ஆச்சரியம் அல்ல, சாத்தானும் ஒளியின் தூதனுடைய வேஷத்தை தரித்து கொள்வானே. ஆகவே என் அன்பு சகோதரர்களே, எல்லாரும் அப்போஸ்தலர் கிடையாது, எல்லாரும் அப்போஸ்தலராக இருக்கவும் முடியாது. அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் முதலாம் அதிகாரத்தில் நூற்றி இருபது பேர் மேல் வீட்டில் இருந்தாங்க. அதில் பதினோரு பேர் அப்போஸ்தலர்கள், நூற்றி ஒன்பது பேர் சீஷர்கள். அந்த நூற்றி ஒன்பதுலேருந்து ஒரு ஆளை அப்போஸ்தல பட்டத்துக்கு எடுத்தார்கள் என்ற ஒரு தகவலை நாம் படிக்கிறோம். ஆக அந்த நூற்றி இருபதில் பனிரெண்டு பேர் அப்போஸ்தலர்கள், நூற்றி எட்டு பேர் விசுவாசிகள் அல்லது சீஷர்கள். இதை நீங்கள் புரிஞ்சுக்கணும் சகோதரர்களே. நீங்கள் ஒரு கேள்வி கேட்கலாம், அப்படியானால் பவுல் எனப்படுகிறவர் பிற்காலத்தில் தானே வராரு, அவர் எப்படி அப்போஸ்தலராக மாறினார்? யூதாஸ் இழந்த இடத்தை பேதுரும் மற்ற அப்போஸ்தலர்களும் அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் முதலாம் அதிகாரத்தில் ஒரு மனிதனை சீட்டு போட்டு தேர்ந்தெடுத்தாங்க. அந்த சீட்டு மத்தேயா என்ற ஒரு மனிதனுடைய பேரில் விழுந்தது. அப்போஸ்தல பட்டத்துக்கு ஒரு ஆளை சீட்டு போட்டு தேர்ந்தெடுக்கலாமா? ஒத்தரட்டை பிடிச்சி ஒரு ஆளை கொண்டு வரலாமா? கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம், அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் முதலாம் அதிகாரத்தில் பரிசுத்த ஆவி ஊற்றப்படவில்லை. அப்போஸ்தலர் நடவடிக்கை ரெண்டாம் அதிகாரத்தில் தான் பரிசுத்த ஆவியானவர் ஊற்றப்பட்டார். அதனால் தேவனுக்கு வெளிச்சமான ஒரு விஷயம், ரகசியமான ஒரு விஷயம், அந்த மத்தேயா என்று தேர்ந்தெடுக்கப்பட்ட அந்த ஒரு மனிதன் வேறு ஒருவனுக்காக காத்திருக்கிற ஒருவனாக இருக்கிறான். அந்த மனிதன் தான் தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்ட அழைக்கப்பட்ட அப்போஸ்தலனாகிய பவுல். பவுலும் கூட தன்னை தாழ்த்தி சொல்கிறார், அப்போஸ்தலர்களில் நான் மிகவும் சிறியவன் என்று தன்னை சொல்கிறார். அதனால் சகோதரர்களே, அப்போஸ்தலர்கள் பனிரெண்டு பேர் மட்டும்தான்.
பதிமூணாவது பதினாலாவது என்ற எண்ணம் நீங்கள் விரிக்க முடியாது. இதை கேட்டுக்கொண்டிருக்கிற போதகர்கள், இதை கேட்டுக்கொண்டிருக்கிற நட்சத்திரங்கள், இதை கேட்டுக்கொண்டிருக்கிற வேத மாணவர்கள், நீங்கள் வியக்க வேண்டும், ஆச்சரியப்பட வேண்டும், எழுந்திருக்க வேண்டும், இதை குறித்து சிந்திக்க வேண்டும், விவாதிக்க வேண்டும், இதை குறித்து பேச வேண்டும். நான் இதெல்லாம் எடுத்து சொல்லும் போது ஒரு தகவலாக விட்டுவிட்டு நான் போக விரும்பலை. ஒரு புரட்சிகரமான சிந்தையை வேத வசனத்தின்படி நீங்கள் அடைய வேண்டும். அந்த பழமைவாதிகளின் கூடாரங்களிலிருந்து நீங்கள் வெளியே வரணும். ஒரு வீட்டை காண்பித்து இது வீடு, இது கட்டி இருபது வருஷம் ஆச்சுன்னு சொன்னால் அந்த வீடு கட்டுறதுக்கு முன்னால் அஸ்திவாரம் போடுவாங்க. அப்போ அப்போஸ்தலர்கள் அஸ்திவாரங்கள் என்று சொன்னால் அவர்கள் ஏற்கனவே புதைந்திருக்கிறார்கள் என்று பொருள். அவர்களுடைய நாமங்கள் அங்கே எழுதப்பட்டிருக்கிறது என்று பொருள். பனிரெண்டு அப்போஸ்தலர்கள் என்று தான் வெளிப்படுத்தல நான் கொஞ்சம் முன்னால் நாம் படித்தோம். இதையெல்லாம் நீங்கள் படித்து கொண்டிருக்கும் போது வெளிப்படுத்தல் ரெண்டாம் அதிகாரத்தில் எபேசு சபையில் அந்த சபை மக்கள் அப்போஸ்தலர்கள் அல்லாதவர்கள், அவர்கள் பொய்யர்கள் என்பதை நீ கண்டு அறிந்ததையும் நான் அறிந்திருக்கிறேன். So the Ephesian Christians are rejected the false apostles. எபேசு கிறிஸ்தவர்கள் கள்ள அப்போஸ்தலர்களை முதல் நூற்றாண்டு காலத்திலேயே அவர்கள் அறிந்து நீக்கிவிட்டார்கள். இன்றைக்கு இரண்டாயிரம் ஆண்டுகள் தடி எடுத்தவெல்லாம் தடல்காரனாக மாறிவிட்டான். வேதாகமத்தை பிழைப்புக்காக எடுத்துக்கொண்டார்கள். போவோர் வருவோரெல்லாம் தங்களை அப்போஸ்தலர் என்று அழைத்துக் கொள்கிறார்கள். அவர்களை அழைத்துக் கொள்கிறதுனால எனக்கு எந்த கஷ்டமும் இல்லை, நஷ்டமும் இல்லை. ஆனால் வேத வசனத்தின்படி அது சரியில்லைன்னு தான் நான் உங்களுக்கு சொல்கிறேன். எனக்கு எல்லாரும் விரோதிக்கணும், அவர்களை குற்றம் சொல்லணுன்றது என்னுடைய நோக்கம் அல்ல. சத்தியத்தை எடுத்து சொல்லும்போது இந்த தடுமாற்றங்களுக்கு அவங்க வந்து தான் சேரணும். இப்போ வெளிச்சம் என்று சொல்லும்போது ஆப்போசிட்டு இருள் இருக்கிறது என்று தானே பொருள். இனிப்பு என்று சொல்லும்போது ஒரு பக்கத்தில் கசப்பு இருக்கிறது என்று தானே பொருள். அதனால் நான் சொல்கிற இந்த விளக்கங்கள் ஏதோ ஒரு வெறியான செயலை போல நீங்கள் எண்ணக்கூடாது. சத்தியத்தை எடுத்து சொல்கிறேன் என்ற கவனத்தில் நீங்கள் இதை கவனிக்கணும். இப்பொழுது அப்போஸ்தலர் நடபடிகள் இருபதாம் அதிகாரத்துக்கு போங்க. அங்கே அந்த எபேசு சபையை குறித்து இன்னும் சில தகவல்களை நம்ம படிக்கலாம். அப்போஸ்தலர் நடபடிகள் இருபதாவது அதிகாரம். நான் ஏற்கனவே உங்களுக்கு சொன்னேன், பத்தொன்பதாம் அதிகாரத்தில் எபேசு சபை பன்னிரெண்டு பேரோடு துவங்குகிறது. ஆனால் அதே சபை எந்த அளவுக்கு வளர்ச்சி அடைந்ததுன்னு கேட்டிங்கன்னா ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. உதாரணமாக இருபதாவது அதிகாரம் ஏழாவது வசனம் பாருங்கள். வாரத்தின் முதல் நாளிலே அப்பம் பிட்கும்படி சீஷர்கள் கூடி வந்திருக்கையில் பவுல் மறுநாளிலே புறப்பட வேண்டும் என்று இருந்து அவர்களோடு சம்பாஷித்து நடுராத்திரி மட்டும் பிரசங்கித்தான். எபேசு சபை எவ்வளோ அற்புதமான ஒரு சபை.
அந்த சபையில் கர்த்தருடைய பந்தி, அதாவது இந்த கம்யூனியன், லார்ட்ஸ் டேபிள், அவர்கள் பகிர்ந்து கொள்வதற்காக வாரத்தின் முதலாவது நாள் ஞாயிற்றுக்கிழமை. ஏன்? அன்றைக்கு தான் இயேசு மரித்தோர்ந்து எழுந்தார். வாரத்தின் முதலாவது நாளில் இயேசு எழுந்ததுனால ஆதி கிறிஸ்தவர்கள் வாரத்தின் முதலாவது நாளில் தேவனை தொழுது கொண்டார்கள். இதான் அங்கே நடந்தது. சகோதர, எபேசு சபை எவ்வளவு உறுதியாக இருந்தது என்று நாம் இங்கே பார்க்கலாம். அது மாத்திரம் அல்ல, இந்த பனிரெண்டு அப்போஸ்தலர்கள் மரிப்பதற்கு முன்பாகவே சபைகளில் ஊழியங்களை செய்வதற்கு அவர்கள் காலத்திலேயே ஒரு சிறிய மாற்றத்தை கொண்டு வந்தார்கள். அதாவது சபையை வழி நடத்துவதற்கு மூப்பர்கள், உதவிக்காரர்கள் என்ற ஒரு அமைப்பை அவர்கள் கொண்டு வந்தாங்க. அப்போஸ்தலர்கள் இருந்த காலத்தில் அப்போஸ்தலர், தீர்க்கதரிசிகள் இந்த ரெண்டு ஆட்கள் மட்டும்தான் ஊழியத்தில் இருந்தாங்க. அப்போஸ்தலருடைய மறைவுக்கு பிறகு சபையில் மூன்று வகையான ஊழியங்கள் வந்தது. ஒன்று மேய்ப்பர்கள், அதாவது மூப்பர்கள். இரண்டு போதகர்கள், மூன்று சுவிசேஷகர்கள். வாசிப்போம் எபேசியர் நாலாம் அதிகாரம் பன்னிரெண்டு பதிமூன்று வசனங்கள், பக்கம் இருநூற்றி அறுபத்தி ஏழு. பரிசுத்தவான்கள் சீர்பொருந்தும் பொருட்டு சுவிசேஷ ஊழியத்தின் வேலைக்காகவும் கிறிஸ்துவின் சரீரமாகிய சபையானது பக்தி விருத்தி அடைவதற்காகவும், பேனால் அடிக்கோடிடுங்கள், அவர் சிலரை அப்போஸ்தலராகவும் சிலரை தீர்க்கதரிசிகளாகவும், ரெண்டு பேர் ஆயிடுச்சுங்களா? மூணாவது பாருங்கள், சிலரை சுவிசேஷகராகவும் சிலரை மேய்ப்பராகவும் போதகராகவும் ஏற்படுத்தினார். அப்போ சபையில ஐந்து வகையான ஊழியங்கள் இருந்திருக்குது. ஆரம்ப காலத்தில் அப்போஸ்தலரும் தீர்க்கதரிசிகளும் வழி நடத்தியிருக்காங்க. அந்த காலத்தில் இந்த புதிய ஏற்பாடு மனுஷன் கையில் இல்லை. அப்போஸ்தலரும் தீர்க்கதரிசிகளும் வாழ்ந்த காலத்தில் நமக்கு இந்த புதிய ஏற்பாட்டை எழுதுனாங்க. அதனால தான் இதை அப்போஸ்தலருடைய உபதேசம், போதனைகள் என்று நாம் அழைக்கிறோம். அவர்கள் மறைவுக்கு பிறகு சபையை வழி நடத்துவதற்கு இந்த புதிய ஏற்பாடு போதக சட்ட புத்தகமாக மாறிவிட்டது. இதையெல்லாம் எடுத்து சொல்லி சபையை காப்பாற்றுவதற்கு மேய்ப்பர்கள், ஷெப்பர்ட், அடுத்தது சுவிசேஷகர்கள், வெளியே போய் ஆத்துமாக்களை சந்திப்பதற்காக, சுவிசேஷ வேலை செய்வதற்காக, வெளியிலிருந்து உள்ளே வந்த மனிதர்களை கர்த்தருக்குள் வழி நடத்துவதற்கு போதகர்கள். ஆக மூன்று வகையான ஊழியங்கள் இப்போ இருக்கு. அதாவது மேய்ப்பர்கள், போதகர்கள், சுவிசேஷகர்கள். இந்த மேய்ப்பர்களை தான் மூப்பர்கள் என்றும், இந்த போதகர்களை தான் பிரசங்கியார்கள் என்றும், இந்த சுவிசேஷகர்களை தான் ஊழியர் என்றும் இந்த நவீன காலத்தில் நாம் அழைக்கிறோம். சகோதரர்களே, முதல் நூற்றாண்டு காலத்தில் அப்போஸ்தலர்களுடைய மறைவுக்கு கொஞ்சம் முன்னதாக சபையானது இந்த பரிணாம வளர்ச்சியை அடைந்திருக்கிறது. இதை நீங்கள் உன்னிப்பாக வேதத்தை படித்தாதான் உங்களுக்கு தெரியும்.
இப்பொழுது கவனிங்கள், அப்போஸ்தலர் நடபடிகள் இருபதாவது அதிகாரம் பதினேழாவது வசனம். மிலேத்துவிலிருந்து அவன் எபேசுவுக்கு ஆள் அனுப்பி சபையின் மூப்பரை வரவழைத்தான். இந்த இடத்துல மூப்பர் என்ற சொல்தான் அந்த மேய்ப்பர்கள், கண்காணிகள் என்ற அளவிலே மொழிபெயர்க்கப்பட்டிருக்கிறது. இந்த மூப்பருடைய தகுதி என்ன என்பதை ஒன்று தீமோத்தேயு மூன்றாவது அதிகாரம் முதல் ஏழு வசனங்களை நீங்கள் படிக்கலாம். அந்த தகுதியை எந்த பல்கலைக்கழகத்தாலும் ஒரு மனுஷன் கொடுக்க முடியாது. அந்த தகுதியை உலகத்தில் எந்த ஒரு மனுஷனும் தன்னுடைய சொந்த அனுபவமாக அவனாக வளர்த்து கொள்ள முடியாது. தேவன் கொடுத்தா தான் அந்த தகுதி. அப்பேற்பட்ட ஒழுக்க நெறிய உடையவர்களாக அவங்க இருக்கணும். சகோதரே, இந்த பணிகளை எல்லாம் எப்படி தேவன் வச்சிருக்காருன்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. பாருங்கள், எபேசு சபை எந்த அளவுக்கு வளர்ச்சி இருந்தால் அந்த சபையில் மூப்பர்கள் இருந்திருக்கிறாங்க. பார்த்தீங்களா? உங்கள் நீங்கள் போகிற சபையில் மூப்பர்கள் இருக்காங்களா? வயசான நாலு கிழவனை கொண்டாந்து வச்சுக்கிட்டு இவங்க மூப்பர்கள்னுவாங்க. அப்படிப்பட்டவர்கள் மூப்பர்கள் கிடையாது. மூப்பர்களுடைய தகுதியை ஒன்று தீமோத்தேயு மூன்றாம் அதிகாரம் முதல் ஏழு வசனத்தை படித்து பாருங்கள். அந்த கிழவனிடத்தில் அந்த தகுதியில் ஒன்று கூட இருக்காது. ஒன்றே ஒன்று இருக்கலாம். அப்படி இருந்தால் ஒரு வயசானவர், அவ்வளோதான். வயசானவராக இருக்கிறதுனால மூப்பராகிட முடியாது, உதவிக்காரராகிட முடியாது, போதகராக முடியாது, சுவிசேஷகராக முடியாது. இந்த கேவலமான நிலையில் இந்த கிறிஸ்தவ மதம் விழுந்து கிடக்குது இன்னைக்கு. நீங்கள் மார்க்கத்தை பார்த்தாதான் இந்த சத்தியத்தெல்லாம் புரிஞ்சிக்க முடியும். சொல்கிறாரு பவுலடியார், இருபத்தி நாலாவது வசனம் பாருங்கள். ஆகிலும் அவைகள் ஒன்றையும் குறித்து கவலைப்படேன், என் பிராணனையும் நான் அருமையாக எண்ணேன், என் ஓட்டத்தை சந்தோஷத்தோடு முடிக்கவும் தேவனுடைய கிருபையின் சுவிசேஷத்தை பிரசங்கம் பண்ணும்படிக்கு நான் கர்த்தராகிய இயேசுவினிடத்தில் பெற்ற ஊழியத்தை நிறைவேற்ற பூமியை விரும்புகிறேன். பவுலடியார் தன்னுடைய வாக்கு மூலமாக இதை சொல்லுகிறார். இப்பொழுது இருபத்தி ஆறாவது வசனம், இது ரொம்ப முக்கியமான வசனம். போதகர்களே இதை கவனிங்க. ஏன்னா நீங்கள் சாகறதுக்கு முன்னாலேயாவது இந்த வசனத்தை படிச்சுட்டு ஒரு முடிவுக்கு வந்துருங்க. தேவனுடைய ஆலோசனையில் ஒன்றையும் நான் மறைத்து வைக்காமல் எல்லாவற்றையும் உங்களுக்கு அறிவித்தபடினாலே எல்லாருடைய இரத்த பழிக்கும் நீங்கி நான் சுத்தமாயிருக்கிறேன் என்பதற்கு உங்களை இன்றைய தினம் சாட்சிகளாக வைக்கிறேன். போதகர் என்ன சொல்றாரு? இந்த செய்தி, இந்த மெசேஜை நான் பரலோகத்தில் போய் வாங்கிட்டு வந்தேன் அப்படித்தானே ஏமாத்திட்டு இருக்காரு. ஆனால் முதல் நூற்றாண்டு காலத்தில் உள்ள சபையில் பவுலடியார் சொல்றாரு, தேவனுடைய ஆலோசனைகள், the whole counsel of God, ஒன்றையும் நான் மறைத்து வைக்கல, உங்களுக்கு எல்லாவற்றையும் நான் சொல்லியிருக்கேன்றார். சரி, எல்லாவற்றையும் சொன்ன அப்படின்னோட நிறுத்தாம, நாளை ஒரு காலத்தில் என்ன நீங்கள் குற்றம் சாட்ட முடியாது, அப்படி நீங்கள் என்னை குற்றம் சாட்டினீங்கன்னா உங்களுடைய இரத்தப்பழிக்கு நான் நீங்களாக இருப்பேன். எந்த அளவுக்கு அவர் சொல்கிறாருன்னு கவனிங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, முதல் நூற்றாண்டு காலத்தில் வாழ்ந்த மக்களுக்கு தேவனுடைய ஆலோசனைகள் இந்த புதிய ஏற்பாடாக கிடைச்சது. இன்றைக்கும் உங்களுக்கும் எனக்கும் தேவனுடைய ஆலோசனைகள் இந்த புதிய ஏற்பாட்டில் நமக்கு கிடைத்திருக்கிறது. அதனால் புதுசாக ஒரு ஆள் வந்து தாடி மீசெல்லாம் வச்சுக்கிட்டு இமயமலையில் போய் நாற்பது நாள் தவம் இருந்து நமக்கு ஒரு செய்தியை வந்து சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. எபேசு சபைக்கு சொல்கிறாரு, தேவனுடைய ஆலோசனை ஒன்றை கூட நான் மறைக்கல, எல்லாம் உங்களுக்கு தெரியுன்றார். எப்படி தெரியும்? அந்த சபை மக்களுக்கு அவர் போதிச்சார், அதனால் அவர்களுக்கு தெரியும். பாருங்கள், எபேசியர் மூன்று நான்கு ஐந்து வசனங்கள், பக்கம் இருநூத்தி அறுபத்தஞ்சு. இதை குறித்து நான் முன்னமே சுருக்கமாக எழுதியிருக்கிறேன். அதை நீங்கள் வாசிக்கையில் கிறிஸ்துவின் ரகசியத்தை குறித்து எனக்கு உண்டாயிருக்க அறிவை அறிந்து கொள்ளலாம். இந்த ரகசியம் இப்பொழுது அவருடைய பரிசுத்த அப்போஸ்தலருக்கும் தீர்க்கதரிசிகளுக்கும் ஆவியானவராலே வெளிப்படுத்தப்பட்டிருக்கிறது போல முற்காலங்களில் மனுப்புத்திரருக்கு அறிவிக்கப்படவில்லை. பவுலடியார் என்ன சொல்றாரு? நான் அதை உங்களுக்கு எழுதி கொடுத்திருக்கிறேன். முற்காலத்தில் இந்த சத்தியங்கள் தெரியாது, இப்பொழுது அப்போஸ்தலர்களுக்கும் தீர்க்கதரிசிகளுக்கும் தேவன் இதை வெளிப்படுத்தினார். அதை நான் உங்களுக்கு சுருக்கமாக எழுதி தந்திருக்கிறேன். அதை நீங்கள் வாசிக்கையில் அந்த ரகசியத்தை நீங்கள் தெரிந்து கொள்ளலாம், நீங்கள் மிஸ் பண்ண முடியாது. தேவனுடைய ஆலோசனைகள் ஒன்றை நான் மறைக்கவில்லை. சகோதரர்களே, இன்றைக்கு நீங்கள் ஒரு சபைக்கு போகிறீங்க இல்லையா? அந்த சபை அப்போஸ்தலருடைய அஸ்திவாரத்தின் கீழ் இருக்கிறதா? தேவனுடைய ஆலோசனைகளை போதிக்கிறதா? அது உங்களுக்கு தேவனுடைய ஊழியர்களை காண்பிக்கிறதா? அந்த சபை வாரத்தின் முதல் நாளில் கூடுகிறதா? அந்த சபையிலே கிறிஸ்துனுடைய மரணம் நினைவு கூறப்படுகிறதா? அந்த சபைக்கு கிறிஸ்து தலையாக இருக்கிறாரா? இவளுக்கெல்லாம் நீங்கள் ஒரு சரியான பதிலை தெரிந்து கொண்டால் மார்க்கத்தில் இருப்பீர்கள், அல்லது நீங்கள் ஒரு மதத்தின் அடியில் எல்லாரும் போகிற மாதிரி போயிட்டு உங்கள் காலத்தை வீண் பண்ணுகிறீர்கள் என்று சொல்லி கர்த்தர் உங்களுடைய கண்களை திறக்கவும் உங்கள் மனதை திறக்கவும் கீழ்ப்படிதலை உங்களுக்கு கொடுக்கவும் தக்கதாக நாம் ஜெபம் பண்ண கடவோம். பரிசுத்த நிறைந்த எங்கள் அன்பான தகப்பனே, இந்த நாளிலே கேட்ட உமது வார்த்தைகளை மக்கள் புரிந்து கொள்ளத்தக்கதாக கிருபையும் தயவும் அவர்களுக்கு நீர் செய்தருளும். இயேசுவின் நாமத்தில் ஜெபம் கேளும் பிதாவே, ஆமேன்.
வாழ்த்துக்கள் நேயர்களே. காலை பொழுதிலே உங்களை சந்திப்பதிலே பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம். வெளிப்படுத்தின விசேஷம் வேதாகமத்தின் புதிய ஏற்பாட்டின் கடைசி புத்தகம், நிறைவான ஒரு புத்தகம். பரலோகம் எப்படி இருக்கும், பரலோகத்தின் வாழ்க்கை எப்படி இருக்கும், யார் அங்கே பிரவேசிக்கப் போகிறார்கள், அங்கே தேவனுடைய சிங்காசனம் எப்படி இருக்கும், கிறிஸ்துவானவரும் நாமும் தேவதூதர்களும் அங்கே எப்படி இருப்போம் என்பதை இந்த வெளிப்படுத்தின விசேஷ புத்தகம்தான் நமக்கு ஒரு காட்சி போல படம் பிடித்து காட்டுகிறது. தொடர்ந்து நாம் அதை படிக்கப் போகிறோம். தயவுசெய்து வருகிற நாட்களிலே நீங்கள் இந்த நிகழ்ச்சியை தொடர்ந்து பார்க்கும்படி உற்சாகப்படுத்துகிறோம். தற்பொழுது எபேசு சபையை பற்றி படித்துக் கொண்டிருக்கிறோம். ரெண்டாம் அதிகாரம் முதல் சில வசனங்களிலே அந்த சபை எப்படி ஆரம்பிக்கப்பட்டது, யார் முதலிலே ஞானஸ்நானம் பெற்றார்கள், அங்கே சபையை துவங்கியது யார் என்பதையெல்லாம் படித்துக்கொண்டு வரிசையாக வருகிறோம். பிரியமானவர்களே, பொதுவாக இன்றைக்கு சபைகளிலே ஆயர்கள், பேராயர்கள், பாஸ்டர்மார்கள் சில காரியங்களை மட்டும் விசுவாசிகளுக்கு சொல்லிவிட்டு பல விஷயங்களை இது உங்களுக்கு அடுத்ததல்ல, இப்பொழுது நீங்கள் இதையெல்லாம் தெரிந்து கொள்ளக்கூடாது, இது எங்களுக்கு மட்டும்தான் தெரிய வேண்டும், நீங்கள் சொல்வதை மட்டும் கேட்டு கீழ்ப்படிந்தால் போதும் என்று சொல்லி அநேக விஷயங்களை மறைத்து கொண்டிருக்கிற காலம் இது. வேத வசனத்தை நாம் படிக்கும்பொழுது பவுல் எபேசு சபைக்கு எழுதும் பொழுது, தேவ ஆலோசனைகள் ஒன்றும் நான் மறைத்து வைக்காமல் உங்களுக்கு நான் சொல்லிவிட்டேன் என்று சொல்லுகிறார். பிரியமானவர்களே, இதோ பழைய ஏற்பாட்டு காலத்தில் பல விஷயங்கள் ரகசியமாக வைக்கப்பட்டிருந்தது. புறஜாதிகளுடைய ரட்சிப்பே ரகசியமாக வைக்கப்பட்டிருந்தது. ஆனால் புதிய ஏற்பாட்டில் அந்த ரகசியம் கிறிஸ்துவின் மூலமாய் அப்போஸ்தலர்களுடைய வழியாய் வெளிப்படுத்தப்பட்டது, இல்லைங்களா? அதனால தான் இன்றைக்கு நாம் யூதர்கள் அல்லாமல் இருந்தும் கிறிஸ்தவர்களாக இருக்கிறோம். காரணம், அந்த ரகசியம் வெளிப்படுத்தப்பட்டிருக்கிறது. இன்றைக்கு எதுவும் மறைவாக இல்லை, எல்லாம் வெளிப்படுத்தப்பட்டிருக்கிறது. ஆகவே நீங்கள் தெளிவடையுங்கள். இன்று நீங்கள் கேட்ட செய்தியிலிருந்து உங்களுக்கான பரிசு கேள்வி இதுதான். நாம் தேவனுடைய ஆலோசனைகளை எல்லாம் அறிந்து கொள்ள முடியுமா? கேள்வி மீண்டும் சொல்கிறேன், எழுதி கொள்ளுங்கள். நாம் தேவனுடைய ஆலோசனைகளை எல்லாம் அறிந்து கொள்ள முடியுமா? சரியான பதிலுக்கு நல்ல பரிசுகள் காத்திருக்கிறது. பதில் எழுதுங்கள், பரிசை பெற்றுக்கொள்ளுங்கள். சமீபத்தில் ஒலிபரப்பான செய்தியை கேட்டு அநேகர் கர்த்தருக்குள் கீழ்ப்படிந்தார்கள். உங்களை வாழ்த்துகிறோம். நேயர்களே, இந்த நிகழ்ச்சிகள் யூடியூபில் அப்லோட் செய்யப்படுகிறது. பார்த்து பயன்பெறுங்கள். பிறரும் பார்க்கும்படி உற்சாகப்படுத்துங்கள். ஆவிக்குரிய புத்தகங்கள், அஞ்சல் வழி வேத பாடம், டிவிடிக்கள் மற்றும் திருச்சபையிலே பயன்படுத்தப்படும் கர்த்தருடைய பந்தி பாத்திரங்கள், காணிக்கை பைகள் தேவைப்படுவோர் தொடர்பு கொள்ளுங்கள். தேவ கிருபையும் சமாதானமும் உங்கள் அனைவரோடும் கூட இந்த நாள் முழுவதும் இருப்பதாக.
தொடர்பு கொள்ள வேண்டிய முகவரி: திருமறை நேரம், ஐம்பத்தி எட்டு சர்ச் தெரு, குமரன் நகர், சென்னை ஆறு லட்சத்தி எண்பத்தி இரண்டு. தொலைபேசி எண் பூஜ்ஜியம் நான்கு நான்கு இரண்டு ஐந்து ஐந்து பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் எட்டு எட்டு இரண்டு. செல்போன் ஒன்பது மூன்று எட்டு ஐந்து ஐந்து பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் எட்டு எட்டு இரண்டு.
கர்த்தாவே, தேவர்களில் உமக்கொப்பானவர் யார்? வானத்திலும் பூமியிலும் உமக்கொப்பானவர் யார்? உமக்கொப்பானவர் யார்? உமக்கொப்பானவர் யார்? வானத்திலும் பூமியிலும் உமக்கொப்பானவர் யார்? வானத்திலும் பூமியிலும் உமக்கொப்பானவர் யார்?